அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில நம்ம பெண்களுக்கான இன்ஃபெர்டிலிட்டி, பெண்களுக்கு குழந்தையின்மைக்கு என்னென்ன காரணங்கள், எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டு இன்னைக்கு பெண்கள் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு உலகறிந்த விஷயம்.
ம் ம் ம்
இதுல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா சிலருக்கு அந்த பரம்பரை ஒரு காரணம் இருக்கலாம், ஒபிசிட்டி இருக்கலாம், பிசிஓடி, ஃபைப்ராய்டு இந்த மாதிரி டென்ஷன்ஸ், நிறைய ப்ராப்ளங்கள் இருக்கு, லேட் மேரேஜ் இருக்கு, இர்ரெகுலர் பீரியட் இருக்கு, டிப்ரெஷன்ல வேற இருக்காங்க இன்னைக்கு, ரொம்ப ஸ்ட்ரெஸ் லைஃப்.
ஆமா. ம் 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 கரெக்ட். ம்
மெயினா நம்ம பார்த்தோம்னா ஃபுட்டு கூட இன்னைக்கு தவறான உணவு பழக்க வழக்கம் தான் மக்கள் மத்தியில இருக்கு.
இருக்கு.
நம்ம சாப்பிட்றோம், செலவழிக்கிறோம், அது முக்கியம் இல்லை. நம்ம என்ன சாப்பிட்றோம், நம்ம ஹெல்த்துக்கு என்ன தேவை அப்படிங்கிறத கவனிக்காம போயிட்டு இருக்கோம். சின்ன குழந்தைல இருந்து பெரியவங்க வரைக்கும் லைஃப்ல இப்போ அப்படித்தான் போயிட்டு இருக்கு. அதனால இன்ஃபெர்டிலிட்டி, ஃபீமேல் இன்ஃபெர்டிலிட்டிக்கு மெயின் என்னென்ன பிரச்சனைகளால இன்னைக்கு மக்கள் பாதிக்கிறாங்க, அதுதான் இன்னைக்கு நம்ம பேசணும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. பொதுவா வந்து பாருங்க, பெண்கள் குழந்தையின்மை, மலட்டுத்தன்மை அப்படின்னா அதுக்கு ரெண்டு வகையா வந்து பிரிக்கிறாங்க. ஒண்ணு வந்து பிசியாலஜிக்கல் காஸ், உடல் சார்ந்த உபாதைகள், உடல் சார்ந்த பிரச்சனைகள். இன்னொன்னு சைக்காலஜிக்கல் காஸ். சைக்காலஜிக்கல் காஸ் தான் மேடம் சொன்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா stress, anxiety, phobia, excessive depression இதெல்லாம் போகும். அதே மாதிரி நமக்கு பிசியாலஜிக்கல் காஸ் அப்படின்னும் போது கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள். கர்ப்பப்பையில வந்து பாத்தீங்கன்னா அடினோமயோசிஸ் இருக்கு, ஃபைப்ராய்டு இருக்கு, பல்கி யூட்ரஸ் இருக்கு, எண்டோமெட்ரியோசிஸ் இருக்கு. இது குழந்தையின்மைக்கு ஒரு மெயின் ரீசனா இருக்கு. ரெண்டாவது ஆஹ் தைராய்டு, தைராய்டு ப்ராப்ளம்.
தைராய்டு,
இந்த தைராய்டுல வந்து ஹைப்போ தைராய்டிசமும் ப்ராப்ளம், ஹைப்பர் தைராய்டிசமும் ப்ராப்ளம், சரிங்களா? அதுக்கு அடுத்து ஓவரீஸ் அப்படின்னு எடுத்தா மெயினா வந்து பிசிஓஸ் இல்லைங்களா?
இது எல்லாமே உங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால வரக்கூடியது.
இம்பேலன்ஸ், ஆமா, ஹார்மோனல் இம்பேலன்ஸ், இன்சுலின் எதிர்ப்பு தன்மை அப்படிம்பாங்க. அந்த இன்சுலின் எதிர்ப்பு தன்மையினால வர்றது.
ஆமா,
இன்னொரு காஸ் என்ன அப்படின்னா கருக்குழாய், ரெண்டு கருக்குழாயுமே அடைவு இருக்கிறது, இல்ல வந்து பாத்தீங்கன்னா கருக்குழாயில இன்ஃபிளமேஷன் இருக்கிறது, இந்த மாதிரி காசும் உண்டு. இன்னொரு ஆமா டிபி இருக்கலாம்.
இன்ஃபெக்ஷன் இருக்கும், டிபி இருக்கலாம், கேன்சர் இருக்கலாம்.
ஆமா ஆமா, இந்த மாதிரி காசு. இன்னொரு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா vague coition, frequent coition. Husband wife relationship இருக்கிறது ரொம்ப வந்து நாள் கழிச்சு நாள் கழிச்சு ரொம்ப வந்து ரேரா இருக்கிறது. இன்னொன்னு ஃப்ரீக்வெண்டா இருக்கிறது, இதுவும் இருக்கு இல்லைங்களா?
ஆமா, அதே போல இப்ப பாத்தீங்கன்னா பீரியட் வராது.
ம் ஆ
இவங்க பெண்கள் நினைச்சிருப்பாங்க கன்சீவ் ஆயிருக்குன்னு.
ஆமா
அப்போ அந்த ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது நமக்கு அந்த முத்து பிள்ளைன்னு சொல்லுவோம், அந்த பிரச்சனையும் இருக்கு.
ம் ஆ ஆ ஆ கரெக்ட் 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 அது பிளைட் அண்ட் ஓம் அப்படிம்பாங்க, அந்த மாதிரியும் இருக்கு.
ஆமா,
அதே மாதிரி இவங்க மென்சஸ் வரல அப்படின்னாலே ஒவ்வொரு லேடிஸும் அவங்க கன்சீவ் ஆயிருக்காங்க அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க இல்லைங்களா?
கன்சீவ் ஆயிட்டாக்க நினைச்சுக்கிறாங்க. ஆமா,
அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி மென்சஸ் வரல அப்படின்னாலே நம்ம சிம்பிள் பிரெக்கார்ட் செக் பண்ணி பார்த்தா போதுங்க. மென்சஸ் ஏழு நாள் தள்ளுது அப்படின்னா பிரெக்கார்ட் ஏர்லி மார்னிங் அந்த ஃபர்ஸ்ட் யூரின் நம்ம செக் பண்ணி பாக்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுல ஒரு கோடு லைட்டா இருக்கு அப்படின்னா கூட உடனே நம்ம மெடிசன்ஸ் எல்லாம் கொடுத்து அந்த ஸ்ட்ரென்தன் பண்ணிக்க முடியும் இல்லைங்களா? அதே மாதிரி ரெண்டு கோடு வரல அப்படின்னா நம்ம நீங்க வந்து பிரெக்னென்ட் இல்ல அப்படின்னு அர்த்தம். அதுக்கும் மேல நம்ம பிளட்ல வந்து ஹெச்சிஜி லெவல்ஸ் பாத்துக்கலாம்.
பார்த்துக்கலாம்.
பார்த்துட்டு கரு கூடி இருக்கா இல்லையான்னு தெரியல. அந்த மாதிரி வரீங்க அப்படின்னா உடனே டேப்லெட் கொடுத்து வித்ட்ராயல் ப்ளீடிங் அப்படிம்பாங்க. மென்சஸ் வர வச்சுட்டு அதுக்கப்புறம் முட்டை வளர்றதுக்கான மருந்து, முட்டை வெடிக்கிறதுக்கான மருந்து, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் இருக்கிறது. அதுக்கப்புறம் அந்த ஓவம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நம்மளுக்கு வந்து பிளாஸ்டோசிஸ்ட் மாதிரி ஃபார்ம் ஆயிடும். அந்த கரு அப்படியே டெவலப் ஆகிறதுக்கான மெடிசன்ஸ் இது எல்லாமே கொடுத்து நார்மல்சி கொண்டு வர முடியும். இது
அதனால தானே உங்களுக்கு பாலிகுலர் ஸ்டடி பார்க்குறோம்.
ஆஹ் ஃபாலிகுலர் ஆஹ்
ஓவுலேஷன் டைம்ல ஸ்கேன் பண்ணி பார்த்து இமிடியட்டா உங்களுக்கு என்ன கைட் பண்ணுமோ அதை நம்ம கைட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா ஆமா கைட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எவ்வளவு பேர் வந்து பாத்தீங்கன்னா பலன் அடைஞ்சவங்க ஏராளம் ஏராளம் அப்படின்னா மீதி டீடைல்ஸ்லாம் உங்களுக்கு மேடம் சொல்லுவாங்க.
இப்போ ஜென்ரலா இன்ஃபெர்டிலிட்டி ஃபீமேல் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் என்ன நினைச்சிடறாங்க, பெண்களுக்கு தான் பிரச்சனை இருக்கு, ஆண்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆஹ்
எப்பவுமே ஒரு பேஷண்ட் வரும்போது நாங்கள் ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர்த்தும் டெஸ்ட் எடுத்து பார்த்து யாருக்கு என்ன குறைபாடு. சில பெண்களுக்கு நம்ம பார்க்குறோம் எல்லா ரிப்போர்ட்டும் நார்மலா இருக்கும், ஆனா கன்சீவே ஆகாது.
ஆமா ம்
அப்போ அவங்களுக்கு மன உளைச்சல் தான் முக்கிய காரணம்.
கரெக்ட்.
அப்போ நம்ம கவுன்சிலிங் கொடுக்கணும் ஃபேமிலியில.
ம்.
அது பேரண்ட்ஸ், போத் சைட் பேரண்ட்ஸ், அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கூப்பிட்டு டெஸ்ட் ரிப்போர்ட்லாம் பார்த்து தனித்தனியாக அவங்கள பேசி அதுக்கப்புறம் ஒன்றா உட்கார வச்சு கவுன்சிலிங் கொடுக்கும்போது நல்ல ரிசல்ட் கிடைக்குது. அதனால உங்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் அல்லது ஹார்மோனல் இம்பேலன்ஸ் அல்லது ஜென்ரலா ஃபீமேல் இன்ஃபெர்டிலிட்டி, மேல் இன்ஃபெர்டிலிட்டி எதுவாக இருந்தாலும் தொடர்பு கொண்டா, ஏன்னா அவ்வளோ பேஷண்ட் நம்ம பார்த்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கோம். என்ன குறைபாடு இருந்தாலும் நீங்க வந்து ஒன்று டைரக்டா அப்பாயின்மெண்ட் எடுத்து நேர்ல வரலாம். அப்படி இல்லை ஆன்லைன் வீடியோ கன்சல்டேஷனும் பண்ணிக்கலாம். நீங்க வாட்ஸ்அப்ல உங்களோட பேரு, அட்ரஸ், உங்க ரிப்போர்ட்டு அனுப்பி ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும்னா வீடியோ கன்சல்டேஷனும் பண்ணலாம். என்ன நேர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.